மகா பெரியவரின் மகிமை என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மகா பெரியவா அப்படின்னு ஏன் சொல்கிறோம்? பெரியவா எப்போவுமே தீர்க்கதரிசி. தனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிப்பா, ஆனால் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பா. அப்படி தான் நடக்குமா, அப்படி தான் நடக்குமா, அப்படி தான் இருக்குமா அப்படின்லாம் கேள்வி கேட்பா. ஆனால் அப்படி தான் நடக்குதுங்க அவருக்கு நல்லா தெரியும். அவருடைய இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்கும்னா வெறும் கேள்விகளாக தான் இருக்கும், ஆனால் பதில் அவருக்கு தெரியுங்கிறது சூக்ஷமமாக நம்ம புரிஞ்சிக்கலாம். இதுதான் பெரியவா. அப்படி பெரியவா பால் பிராண்டன் அப்படிங்கிற ஒரு வெளிநாட்டினர் வரார். பெரியவாண்ட வந்து நின்று, சுவாமி நான் உங்களோட அனுகிரகமாக நான் உங்களுடைய சிஷ்யனாக மாறிடணும் அப்படின்னு கேட்குறான். அது பெரியவா சொல்கிறா, அதெல்லாம் இல்லை, நான் உங்களுக்கு கரெக்டான ஆளை காட்டி விடுறேன், நீ அவரோட போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்சன் அவர்தான் நமக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரமண மகரிஷி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ரமணரும் பெரியவாளை தெரியும், பெரியவாளுக்கும் ரமணரை தெரியும் அப்படிங்கிறது தான் அங்கே பெரிய இன்ட்ரோ. அங்கே இந்த லிங்க் கரெக்டாக இருக்குது, அந்த லிங்க் கரெக்டாக இருக்குது. பால் பிராண்டன் போகிறார், ரமணரை போய் பார்க்குறார். ரமணர் சாதாரணமாக இருக்கிறாரான்னு பார்த்தா அவர் எளிதின் எளிதாக இருக்கார். ஒரு கோவணத்தை கட்டி கொண்டு இருக்கிற ஒரு பெரிய சித்த புருஷன். அவருடைய விசாரம் என்னது? நான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஹூ அம் ஐ அப்படிங்கிற கேள்வி, அது எல்லா வாழ்க்கையும் புரட்டி போட்டுரும். அந்த மாதிரி ஒரு கேள்வியை அசால்ட்டாக கேட்டுட்டு அவர் பாட்டு ஈஸியாக லைஃப்பில் இருக்கார். அவருடைய அந்த இளமை பருவத்தில் பாதாள லிங்கத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கிறார். அங்கேயே அப்படியே ஃப்ரோசன் ஆகிடுறார், அப்படியே புத்துவாக ஆகிடுறது அவருக்கு உடம்பெல்லாம். இதை சேஷாத்ரி சுவாமிகள் பார்க்கிறார், அவரை மீட்டு எடுக்கிறார். உடம்புல இருந்த அந்த புண்கள் எல்லாம் ஆற்றி இந்த குழந்தைகள் எல்லாம் அமக்கலம் பண்ண குழந்தைகள்லேருந்து இந்த குழந்தையை காப்பாற்றி வச்சுருக்கிறார். இப்படி தன்னுடைய சித்தத்தையே மறந்த அப்படின்ன ஒரு ஆத்மாவை இங்கே காஞ்சியில் இருந்த இந்த பெரியவார் அழகாக கண்டுபிடிக்கிறார். சேஷாத்ரி சுவாமிகள் எப்படி தாயார் அம்சமோ, ரமணர் எப்படி முருகன் அம்சமோ, அப்படித்தான் இங்கே நமக்கு காஞ்சியிலேயும் இவர் முருக அம்சம்.
இவருக்கு இப்படி சொல்லலாம், பல பேருக்கு குலதெய்வமே இவர் தான். ஏன்னா இவர் தான் மூலத்தின் மூலம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால் இவர் கண்டுபிடிச்சு சொன்ன விஷயமான இந்த ரமண மகரிஷி அப்படிங்கிற ஒரு பெரியவருடைய விஷயம் அந்த பால் பிராண்டனோட லைஃபையே மாற்றுறது. அவர் லைஃபு மட்டும் இல்லை, எல்லாருடைய லைஃபையும் மாற்றிருக்கு. இது ரமணா சொன்னால் எல்லாருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ரமணருடைய அனைத்து டிசேபிளுக்கும் தெரியும் எப்படி நம்ம லைஃப்பை மாற்றிட்டோன்ட்டு. கையில் ஒரு புற்றுநோய் வந்து அதில் புழு புழுத்திருந்தாலும் ஒன்றுமே இல்லைன்னு மாதிரி சர்வசாதாரணமாக உட்காந்துருந்தேன் அப்படின்னும் போது அவருடைய அவ்வளோ பெரிய ஞானத்தை நம்ம ஈஸியாக விட்டுட முடியாது. அவ்வளோத்தையும் மைண்டில் வச்சுக்கணும். இப்படியாக ஒரு பெரிய ஒரு தத்துவார்த்த புருஷத்தை ஈஸியாக சொல்லக்கூடிய ஞானம் பெரியவாளுக்கு உண்டு. பெரியவாளுக்கு ஒரு வாட்டி நம்ம வழக்கமாக கண்ணா அந்த வந்துன்னா அந்த கேட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துட்டான். அப்போது டாக்டர்கிட்ட போகிறாரு. டாக்டர் வந்து அவங்கள ட்ரீட் பண்ணி தான் ஆகணும்னு மட சிப்பந்தி எல்லாம் சொல்லி வர அப்படி கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போயாச்சு. பெரியவா அதெல்லாம் விட்டுவிடுங்க, அதெல்லாம் இல்லை இல்லை எனக்கு உங்களுக்கு க்ளீன் பண்ணி விடணும் பண்ணணும்னு இவா லௌகீகமாக யோசிச்சு, அப்போது டாக்டர் அதை ஆப்ரேட் பண்ணக்கூடிய டாக்டர் கேட்குறார், அனித்திஷாலம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ என்ன பண்ணணும்னு ஆசைப்படுற அப்படின்னு. கண்ணு சிமிட்டாமல் வச்சுக்கணும். சரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சைலண்ட்டாக அப்படி கண்ணை சிமிட்டாமல் வச்சுட்டாராம். அது ஆப்ரேஷன் முடித்த உடனே அந்த டாக்டரே அப்படி ஒரு புலகாகிதப்பட்டிருக்கார். அவருடைய கோர்ட்லேயே சொல்வார், நான் அது நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ இதுவாக மகானை வந்து நான் ட்ரீட் பண்ணேன்னு. இந்த ட்ரீட்மெண்ட்டையும் அந்த ரமணருடைய அந்த புற்றுநோய் விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போது தன் சித்தத்தில் இல்லாமல் சித்தத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்த ஒரு பெரிய சித்தர் நம்மளோட இருந்தார் அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இப்படி பல பல விஷயங்கள் நமக்கு அவர் அப்படி சைடில் கோடிட்டு காட்டுதுன்னு சொல்லு, கோடிட்டு காட்டிட்டு போயிட்டே இருப்பார். ஒரு நாள் மடத்தினுடைய இருக்கும், குதிரை இருக்கும், அப்படி எல்லாமே இருக்கும். முன்னெல்லாம் வந்து நிறைய மடத்தில் வந்து ஸ்ரீமடத்தில் எல்லா விதமான மிருகங்களும் இருக்கும். அதில் நமக்கு யானை கஜன் இருப்பார். அந்த கஜன் என்ன பண்ணுற, ஒரு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கார். கஜ பூஜை முன்னே அமக்கலம், ஒரே அமக்கலம். நேராக பெரியவா வந்தார். அங்கே வந்து பார்த்துட்டு, என்ன இன்றைக்கி என்ன அமக்கலம் பண்ணிட்டு இருக்க, சைலண்டாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழைப்பழத்தை கொடுக்குற. அது குழந்த மாதிரி அதை வாங்கிட்டு அமைதியாக இருந்துட்டு.
எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா, இது எப்படி நடந்தது? ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவுடைய அந்த கம்யூனிகேஷன் வந்து எப்படி கொடுக்க முடியறது? அவர் தான் ஆத்மஸ்வரூபி, அதை தான் மகிமை ஆஃப் பெரியவா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்படி ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒரு அது அக்ரிணை பொருள் உயர்திணை பொருள் அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. எல்லாருக்கும் நான் கம்ப்ளீட்டாக நான் லைஃப்பில் வந்து அனுகிரகம் கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் பெரியவாளுடைய அந்த பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுதான் நம்ம சொல்கிறோம் பெரியவாரின் மகிமை அப்படிங்கிறோம். அதனால் இந்த பெரியவாரின் மகிமையை பல காணொளிகள் தொடர்ந்து காண இருக்கிறோம். அதுவரை வாழ்க வளத்துடன்.